தம்பி ஆ ராசா அவர்கள் பைக்க பிடிச்சாருன்னா டெல்லியே நடுங்கும் அந்த ஆள் தான் நிஜமான ஹீரோ ஒரு ரியல் ஹீரோ சூப்பர் ஹீரோவாருனா நம்ம தமிழ்நாட்டுக்காக டெல்லியில குரல் கொடுத்து டெல்லியை நடுங்க வச்சு ஆமா இவங்க பேசுறதெல்லாம் நியாயமான விஷயம் தானே அப்படின்னு அவங்க மண்டேல போய் ரேர் அளவுக்கு சொல்றாங்க பாத்தீங்களா அவங்க தான் ரியல் ஹீரோ இங்க நட்புரை நிகழ்த்திய தவ திரு சுந்தர்ராச அடிகளார் அவர்களே அருமையா பேசினாரு அதே மாதிரி சல்மான் பாரிஸ் பாகவி தலைமை இமாம் பள்ளி வாசல் அவரு பெரிய பள்ளிவாசல் திருப்பூரை சேர்ந்தவர்களே நான் வர்றதுக்கு முன்னாடியே அவர் பிரமாதமா பேசுவான்னு சொன்னாங்க பெரிய எதிர்பார்ப்போடு வந்த அதே மாதிரி அருமையா பேசினாரு ஜே ஸ்டான்லி தேவகுமார் ஆயர் டிஇஎல்சி திருப்பூரை சேர்ந்தவரே அவர்களே நன்றியுரை வழங்கவிருக்கும் வே சுரேஷ் அவர்களே இந்த பேரே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க யாவரும் சமமென இணைந்திடும் கரங்கள் மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் அப்படின்னு மத நட்புறவையை வலியுறுத்தி நடத்துற இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப பெருமையும் அடைகிறேன் நடத்துற அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் திராவிடர் கழகம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் திராவிடர் விடுதலை கழகம் புரட்சிகர இளைஞர் முன்னணி ஆரி தமிழர் பேரவை தமிழ் புலிகள் திருப்பூர் இஸ்லாமிய அமைப்புகள் திருப்பூர் கிறிஸ்தவ அமைப்புகள் தமிழ் சைமை தமிழ் சைவ பேரவை அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை கூறி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன் அது இந்த நவீன மனிதர்கள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டி ஷர்ட் போட்டு செல்போனை கையில் வச்சுட்டு சுற்றுனா நவீன மனிதர்களா புத்தியில் நவீனம் இருக்கணும் இங்கே இருக்கணும் நவீனம் நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடாது நீங்கள் நீங்கள் பண்ணுற கிரா வெட்டிக்கிற கட்டிங்ஸ் இருக்கக்கூடாது நவீனம் என்பது மனதில் வர வேண்டும் அந்த அதனால தான் நவீன மனிதர்கள்னு பேரு ஏன்னா மனிதன் ஆரம்ப மனிதன் வந்து மனித குலம் தோன்றினது வந்து இந்த கொரில இந்த குரங்கு குரங்கில் இருந்தா மனிதன் பிறந்தான்னு சொல்றோம் இல்லையா சில குரங்குகள் வந்து புல்லா மனிதனாகாம பாதிலேயே நின்றுச்சு அதுதான் இந்த மத பிரிவினை எல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்குது அந்த குரங்கு வந்து கடைசி வரைக்கும் மனுஷன் ஆகணும் இல்ல ஆஃப் வேல் நின்றுச்சு சில சமயத்தில் நம்ம தோசை சுடுறோம்னு வச்சுக்கல சரியா வேகாது நம்மளும் கூட சில ஒரே மாவா இருக்குது அப்படின்ட்டு அந்த சரியா வேகாம மாவா இருக்கிறவங்க தான் புத்தி கெட்டு போய் இந்த பிரிவினை உருவாக்கிட்டு இருக்கிறான் அதை புரிஞ்சுக்கணும் தான் நவீன மனிதர்கள் அப்படிங்கிறது வந்து பகுத்தறிவு சிந்தனையோடு விஞ்ஞான வளர்ச்சியை அனைத்து மனிதர்களுக்கும் சென்று அடையும் விதமாக சமூக சேவை செய்பவன் தான் உண்மையான நவீன மனிதன் அப்படிப்பட்ட நவீன மனிதன் தான் இந்த நவீன மனிதர்கள் அமைப்பை ஏற்படுத்தியவர்கள் அதனால்தான் தோழர் அவர்கள் அவ்வளவு சிறப்பாக பேச முடியுது அவ்வளவு தெளிவாக பேச முடியுது ஏன்னா நான் ஒரு காலத்தில் ஆசைப்பட்டேன் இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் உலகத்தில் நாடுகள் எதற்காக உலகம் என்பது ஒரு நாடா இருக்க முடியாதா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா யூனியன் ஆஃப் யூரோப் அது மாதிரி இந்திய ஒன்றியம் இந்திய ஒன்றியத்தில் தனித்தனி தனித்தனி இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு இந்திய ஒன்றியமாக வாழும் பொழுது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் த வேர்ல்டு உலக ஒன்றியம் அப்படிங்கிற ஒரு அமைத்து அமைப்பை உருவாக்க முடியாத அப்படி ஏன் ஆகக்கூடாது அப்படின்னா பிராக்டிக்கலி அது பாசிபிள் இல்லை ஏன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்குது ஒற்ற கருத்துடையவர்கிட்டயே சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா நானும் தந்தை பெரியாருடைய தீவிரமான தொண்டன் தம்பி ஆராசா அவர்களும் தந்தை பெரியாருடைய தீவிரமான தொண்டன் இது ஒற்றுமை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நான் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவதுதான் நமக்கெல்லாம் பாதுகாப்பு என்று கருதும் தமிழ்நாட்டில் வாழும் ஒரு ஒரு சாதாரண மனிதன் சாதாரண மனிதன் இதை வந்து சும்மா ஏதோ ஆராசா மேடையில் இருக்கிறாரு ஜாதரா அடிக்கிறதுக்கா சொல்ல ஓப்பனா சொல்றேன் நான் நல்ல பணக்காரன் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எனக்கு அவரே இல்லை எனக்கு சினிமா மார்க்கெட் இருக்கிறது நான் நடிக்கிற நடிப்புக்காகத்தான் நான் நடிக்கிற நடிப்புக்காகத்தான் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை ஆனால் தமிழ்நாட்டுக்கு இன்றைய நிலையில் பாதுகாப்பு என்பது திராவிட மாடல் அரசு தான் அதுக்காக சொல்றேன் இங்க நான் ஏதோ கட்சி பிரச்சாரம் பண்றதுக்காக வர்றேன் கட்சி பிரச்சாரம் பண்றதுக்காக வரல எனக்கு ஒண்ணு பிரச்சனை இல்லை எல்லாருமே நண்பர்கள் தான் எல்லா கட்சியிலையும் நண்பர்கள் இருக்கிறாங்க இப்ப இருக்கிற நிலைமையில வந்து ஒரு ஒரு உலக ஒன்றியம் வாய்ப்பு இல்லை யூனிட்டி இன் டைவர்சிட்டி வேற்றுமையில் ஒற்றுமை தான் வாய்ப்பு ஏன்னா தோழர் கனிமொழி அவர்கள் ஸ்பெயின்லயோ எங்கேயோ நடந்த ஒரு மாநாட்டில் ஒருத்தர் கேட்கிறாரு இந்தியாவின் தேசிய மொழி எது அப்படின்ட்டு தக்குன்னு எந்திரிச்சு அடிச்சாங்க யூனிட்டி இன் டைவர்சிட்டி ஏன் அப்படி பதில் சொல்ல முடிஞ்சுன்னா அவங்க பெரியாரின் பேத்தியாக இருந்ததனால் அண்ணாவின் பேத்தியாக இருந்ததனால் கலைஞரின் மகளாக இருந்ததனால் அந்த பகுத்தறிவு சிந்தனையோடு அந்த வார்த்தையை சொல்ல முடியுது யூனிட்டி இன் டைவர்சிட்டி வேற்றுமே ஒற்றுமை அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம் இன்று உலகத்துக்கே வந்து இன்னைக்கு தேவை வந்து உலகத்தின் மொழி இது இந்தியாவின் தேசிய மொழி அல்ல உலகத்தின் தேசிய மொழியாக என்ன இருக்கணும்னா யூனிட்டி தான் இருக்கணும் ஏன்னா நம்ம சொல்லவே சொல்லவே முடியாது முடியாது கண்டிப்பாக மத நம்பிக்கை உள்ளவர்கள் இந்து மத நம்பிக்கை உள்ளவர்கள் கிறிஸ்தவ மத நம்பிக்கை உள்ளவர்கள் இஸ்லாமிய மத நம்பிக்கை உள்ளவர்கள் எங்களை போன்ற கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லாருமே இருப்போம் நம்ம தோழர் பாரதியவர்கள் சொன்ன மாதிரி நாலாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச அவர் சொன்னாரு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் ஏகிஸ்ட் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அக்னாஸ்டிக் கடவுள் இருக்காரா இல்லையா தெரியலீங்க தெரியல ஜப்பான்கார மாதிரி ஜப்பான்கார ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காரு சுறுசுறுப்பா இருக்கிறவங்க அந்த காலத்துல ஒன்னு படிச்ச அவசர அவசரமா ஒரு ஜப்பான்கார வேலைக்கு போயிட்டு இருக்கிறான் அவன் வந்து இந்த தான் உனக்கு முக்கியம் ஒருத்தர் ஜப்பான்கார வேகமா போயிட்டு இருக்கீங்களா போய் வாபா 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 போய் ஐயோ என்ன ஏன் சொல்லியே வேலைக்கு போயிட்டு கடவுள் இருக்காரா இல்லையா தெரியாது போயா இதுவா முக்கியம் இப்ப நான் ஆபீஸ்க்கு போயிட்டு கலைஞர் போயிட்டா அவன் தான் வந்து அக்னாஸ்டிக் இன்னொரு விஷயம் இன்னைக்கு தோழர் பாரதி சொன்னாரு டேண்டிஸ்ட் தோழர் என்ன தோழர் கரெக்டான டேண்டிஸ்ட் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான் அவர் சொன்னது வந்து இன்னைக்கு ஒரு புது விஷயமா இருக்குது ஏன்னா நானும் கூட அப்படித்தான் இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரு வித்தியாசம் இல்லைங்க ரெண்டு பேரும் காலையில் எந்திரிக்கிறோம் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் எந்திரிக்க இல்லைனாலும் காலையில எழுந்திரிச்சு பல் வளர்க்குறோம் என்ன பல் வளக்குனா தான் நாத்தான் போகு அப்புறம் குளிக்கிறோம் கடவுள் நம்பிக்கை இல்லாட்டி இருந்தாலும் குளிக்கிறோம் குளிச்சா தான் உடம்புல இருக்கிற அழுக்கு போகும் அழுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு காஃபி சாப்பிட்றோம் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டி காஃபி சாப்பிட்டாதான் டூ பாத்ரூம் போடுறோம் பல பேருக்கு நான் உட்பட கடவுள் நம்பி அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறாங்க ஏன்னா படித்தா தான் கடவுள் நம்பிக்கை வரும் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டி பள்ளிக்கூடத்தை போய் பசிக்கிறாங்க படிக்கிறாங்க இவ்வளோதாங்க வித்தியாசம் வேற ஒன்றுமே கிடையாது நாங்கள் வந்து இப்போது உடம்புல நல்ல மசில்ஸ் வரணும்னா எங்களை மாதிரி நாத்திகர்கள் நேராக ஜிம்முக்கு போவோம் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க அங்கே போய் ஒரு சலாம் போட்டு ஜிம்முக்கு போவாங்க அவ்வளோ ஆண்டவா எப்படியாச்சு பாடி டெவலப் விட ஆண்டவா அப்படின்னு எங்களுக்கு தெரியும் எப்படியாச்சாலும் டெவலப் ஆகாது அங்கே போய் எக்ஸசைஸ் பண்ணால் டெவலப் ஆகாது எப்படியாச்சும் எங்களை பரிச்சையில் பாச அந்த எப்படியாதுங்கிற வார்த்தை எங்களுக்கு கிடையாது இப்படித்தான் அப்படிங்கிறது எங்களுக்கு அதை மேற்கொண்டு ஏதாவது சுனாமி வருது இது வருது அது வருதுன்னா வந்து நாங்கள் எப்பவுமே மூன்று என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு வார்த்தையில் தான் நான் வாழ்றேன் எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொன்னாரோ அது மாதிரி நான் வாழ்றது மூணே வார்த்தையில் தான் இஃப் மேபி சப்போஸ் ஒருவேளை இப்பொழுது மழை வந்தாலும் வரலாம் வராமட்டையும் போகலாம் ஆனா இதுதான் எங்களுடைய நிலை மேபி மழை வரலாம் மழை வந்தாலும் வரும் வராமலும் இருக்கும் ஆனா கடவுள் நம்பிக்கையுள்ளவர்கள் ஐயோ இந்த மீட்டிங் நல்லபடியா நடிக்கணும் மழை வரக்கூடாது சாமியே ஆண்டவா அப்படின்னு கும்பிடுவாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் கும்பிட மாட்டோம் வரலாம் வராமலும் போகலாம் வந்தா பார்த்துட்டோம் வந்தா கொடையை பிடிப்போம் கொடை இருந்தா கொடை பிடிப்போம் இல்லாட்டி நினைஞ்சுட்டே இருப்போம் நான் நினைஞ்சாலே பரவாயில்ல செல்போன் மட்டும் நினையா பாத்துக்கணும் அது போச்சு நான் கதம் கொடுக்க ஏன்னா அதுல தான் நாளைக்கு ஊருக்கு போற ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து அத்தனை இருக்குது விஞ்ஞான வளர்ச்சியை நல்லபடியா பயன்படுத்தி வாழ்ந்தா தான் நல்லத ஒழிய இந்த மதங்களுக்குள் சண்டையை மூட்டி விட்டு வளரது என்னைக்குமே நல்லதில்லை இப்போ இப்ப நான் தோழர் பாரதி பேசும் போதே கேள்விப்பட்டேன் இங்க சர்ச்சு மசூதியும் கட்டுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க அமெரிக்காலேயோ லண்டன்லயோ கல்ஃப் கண்ட்ரிஸ்லயோ எல்லா வெங்கடாச்சலபதி கோயில் கட்டுறதுக்கெல்லாம் எல்லாம் இடம் கொடுக்கறாங்கல்ல இல்லையா அப்போ அதே பெருந்தன்மை நம்மளுக்கு இருக்கணும் இல்ல அவங்க அத்தனை பேர் யாரு இங்க இருக்கிற பாதர் வந்து அவருடைய நேட்டிவ் என்ன வேட்டிங்கன்னா ஓப்பாண்டவர் ஒரு சொந்தக்காரரா நம்மூருக்காரர் நம்மூர் தமிழர் நம்மூர் தமிழர் அவ்வளவுதான் அவர் ஒரு மரத்தை நம்புகிறார் அந்த மரத்திற்கு ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதே மாதிரி அடிகளான அவர்கள் அவர் ஒரு மரத்தை நம்புகிறார் அதுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறார் தோழர் இஸ்லாமிய சகோதரன் அவர்கள் ஒரு மரத்தை நம்புகிறார் அதுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அவ்வளவுதான் இதுக்கு மேல ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு வளர்ந்து வர நவீன உலகத்துல நீங்க ஒரு ஒரு சண்டையை மூட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அது அந்த காலத்துல ஆயுதங்கள் கண்டுபிடிக்கும் முன்னாடி ரெண்டு மனுஷனும் வந்து மல்யுத்தம் போட்டுக்குவான் ஒருத்தனை அடிச்சுக்குமா குத்துக்குவான் அதுக்கப்புறம் வந்து காலகட்டத்துல வந்து கற்களை கண்டுபிடிச்சா கல் எடுத்து அடிச்சுக்குவான் அதுக்கப்புறம் மனுஷனுக்கு மனுஷன் தகராறு வந்துச்சுன்னா அறுவா எடுத்து வெட்டிக்குவான் ஈட்டியில குத்திக்குவான் இப்பவும் வெட்டுறாங்க ஆணவ போல பேர்ல அது ரொம்ப கே அட மனுஷன் சரியா புள்ள மனுஷன் ஆகல அந்த गोरिला குரங்கு பாதியிலே நின்னுச்சு வேற ഒന്നും இல்லை அதனால தான் போய் வெட்டிட்டு இருக்கற அப்ப இந்த மதன் நல்லிணக்கம் அப்படிங்கறது தான் முக்கியம் இன்னைக்கு ஒரு தகரன நீங்க உள்ளுக்குள்ள மூட்டி விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு பலவதமான பிரச்சனைக்கு பலவதமான பாம் கண்டுபிடிச்சுக்கறா முகாந்த இடத்துல பட்னா தட்டினா வேற இடத்துல போய் ஒரு பாம் வந்துடும் அத தான இந்த ஒரு ஒரு ஈரம் இரக்கம்ற்ற ஒரு குழந்தைட மோசமா இருக்கிற அந்த இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துக்கு மேல நடத்திட்டு கொடுமை என்ன அது இதுதான் அந்த குழந்தைகள் மேல கொண்டு போடுற அப்படின்னா எந்த விதமான அவனுக்கு அவனை என்னென்ன சொல்ல முடியும் அதுக்காக நேற்று சென்னையிலையும் கூட முந்தா நேற்று ஒரு பெரிய கண்டன கூட்டம் நடத்தணும் இந்த மாதிரி இன்னைக்கு வந்து யூனிட்டி வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கறத நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் ஏன்னா நாங்க உண்மையிலேயே நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்துலேங்க இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லை நான் இப்போ ஸ்கூல்ல படிக்கிறப்ப நான் என்ன நான் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு நான் சாமி கும்பிட்டு இருந்தால்தான் அது வந்து அது வந்து எங்கள் அம்மா வந்து மருதமறை கூப்பிட்டு போவாங்க கோயம்புத்தூர்ல ரெட் ஃபீல்ஸில் அந்தோனியார் சர்ச் இருக்கிறது இல்லைங்க அங்கே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்தோனியார் சர்ச்சில் போய் அந்த ஒரு திட்டு மேல உப்பு வச்சிருப்பாங்க அந்த உப்பு சாப்பிட்டு வருவோம் அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஒரு மசூரிக்கு கம்மா கூப்பிட்டு போவாங்க எல்லா கோயிலுக்கும் கூப்பிட்டு போவாங்க எல்லா கோயிலுக்கும் நான் போயிருக்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு காலத்துல ஐயா தந்தை பெரியாருடைய புத்தகத்தை பிடிச்சதுக்கு அப்புறம் கடவுள் என்பது ஒரு கற்பனை கருத்தியல் மனிதனுடைய அச்சத்தினாலும் அறியாமையினாலும் ஆசையினாலும் வந்ததுதான் கடவுள் நம்பிக்கை ஏன்னா ஒரு மனசுக்கு ஆசை வந்தா ஐயோ இந்த ஆசை நிறைவாறாமல் போய்விடுமோ அப்படிங்கிற அச்சம் வரும் அச்சம் வந்தாச்சுன்னா ஆசை அச்சம் வந்தாச்சுன்னா நம்மளுக்கு வந்துடுச்சு என்ன முடுறது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளையை வந்து ஒரு மனிதன் உருவாக்குறான் அவ்வளவுதான் மனிதன் வந்து மனிதன் தான் கடவுளை படைத்தான் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை ஆனால் இங்க இருக்கிற மிக இங்க இருக்கிற த மத வந்து நாங்க பெரிய அளவுல மதிக்கிறோம் அவங்கள வணங்குறோம் ஏன்னா அவங்க சமூகத்துக்கு செய்யற சேவைக்காக நாங்க சல்யூட் அடிக்கிறோம் அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் குன்றக்குடியில் குன்றக்குடி அடிகளார வந்தால் சாமி வாங்க சாமி வாங்கன்னு பெரியார் நெத்தியில குன்றக்குடி அடிகளார் அவர்கள் விபூதியை வச்சு வாங்கிக்குவார் விபூதி எடுத்துட்டு வராட்டி கேட்பார் எங்கிங்க நீங்க விபூதி வரலீங்க அப்படின்பாரு அது மாதிரி திருவிக்க அவர்கள் வந்து ஈரோட்ல தந்தை பெரியார் அவர்கள் வீட்டுல தங்கினப்போ எப்ப நம்மளுக்கு சாமி நம்பிக்கை இல்லாதவன் திருவிக்கா வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர் அதனால காலையில வந்து அவருக்கு விபூதி குங்குமம் இந்த பூஜை செய்யறதுக்கான எல்லா சாமானும் ரெடி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி அங்கே பக்கத்தில் போய் ஒரு ஆற்றுல குளிச்சிட்டு வருவார் குளு குளித்து குளிச்சுட்டு வந்தோம்னா அவர் உடம்புல அந்த விபூதி எடுத்து பூசிக்குவாரு அவர் வந்ததில் திருவிக்கா தானே தப்பா சோழன் மாத்திரில தமிழக ஆசை அவர்கள் தெளிவா சொல்லிடுவாங்க நம்மளுக்கு ஆள் கணக்கு இல்லை மேடர் தான் மேடர் தான் கணக்கு அங்க இல்லை அதுதான் முக்கியம் அவர் ஆத்துல இருந்து குளிச்சுட்டு வரையில ஐயா பெரியார் வந்து கையில் விபூதியை வச்சு அதுதான் அதுதான் நல்லிழக்கம் அதுதான் ஒற்றுமை பிரிந்தாலும் கொள்கையால் பிரிந்தாலும் எந்த காரணத்தின் அடிப்படையில் பாலினத்தின் அடிப்படையில் பிறந்தாலும் கூட ஒன்றா இணைய வேண்டும் இன்றைய விஞ்ஞானியில எல்லாம் அப்படி ஒன்றா இணைஞ்சாத்தான் எல்லாருடைய முன்னேற்றம் மட்டும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் அதுவும் குறிப்பா திருப்பூர் வந்து எவ்வளவு டெவலப் ஆகிருக்குதுங்க இன்னைக்கு ஏதோ அமெரிக்காக்கார ஒரு ஆப்பிமிஸ்டா போல் இருக்குது இல்லாட்டி திருப்பூர்னுடைய வளர்ச்சி என்ன அதனாலதான் தான் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஏன் திருப்பூருக்கு வராங்க திருப்பூர் வந்து அவனுக்கு வந்து அமெரிக்கா மாதிரி அதனால தான் இங்க வர்றாங்க அந்த அளவுக்கு தமிழ்நாடு செழிப்பா இருக்குது அந்த தமிழ்நாடு செழிப்பா இருக்கிறதுக்கான இந்த பகுத்தறிவு சிந்தனையோடு கூடிய அந்த நூறு பை நூறு வருஷத்து புரட்சிகரமான போராட்டங்கள் தான் தந்தை பெரியார் ஆரம்பிச்சு வச்சு ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பித்து வச்ச காலத்திலிருந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் அந்த அந்த சமூக ஒற்றுமையை கட்டி காக்கிறதுனால தான் நீங்கள் யோசிச்சு நீங்க யாராச்சும் நம்ம இங்க திருப்பூரில் இருக்கிற வட மாநிலத்துக்கு சேர்ந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கேளுங்க ஏப்பா நீ வேணும் உங்கள் ஊருக்கு திரும்பி போயிடுற அப்படின்னு சரியான கோபம் உண்டு ஏன் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிற ஏன்டா தான் எங்கள் எங்க ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு கொடுமைகள் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த ஜாதி சார்ந்த கொடுமைகள் பெண்ணடிமைத்தனம் அவ்வளோ இருக்குது நான் இப்போ சமீபத்தில் ஒரு பம்பாய்க்கு ஒரு ஷூட்டிங் போனேன் என்னமோ பேச்சு பார்க்கல நான் பீஃபெல்லாம் சாப்பிட வேணுங்க அது நான் என்ன சாப்பிடணும் நான் தான் என்ன முடிவு நீ யாரா சொல்கிறதுக்கு நான் என்ன தோணுதோ எனக்கு அதை சாப்பிடுவேன் எனக்கு ஜீரணமான நான் சாப்பிடுவேன் அவ்வளோதான் எனக்கு பீஃப் சாப்பிட்டு ஜீரணம் மாதிரி வயத்திலே எல்லாம் பிடுங்கிக்கல நான் சாப்பிடுவேன் இப்போ என்ன உனக்கு போச்சு அங்க பம்பாயில போனா அங்க பீஃப் ஸ்டால கிடையாது சார் இங்கெல்லாம் பீஃப் ஸ்டால வைக்க முடியாது சார் அந்த அளவுக்கு அங்கே இருக்குது இன்னைக்கு எல்லாத்துக்கும் உதாரணமாக நம்ம தமிழ்நாட்டு சிந்தனை தான் தான் போயிட்டு இருக்குது நம்ம என்ன நினைச்சிருந்தோம் மகாராஷ்டிராவையும் பாம்பேயும் வந்து இந்தி மாநிலம்னு நினச்சிட்டு இருந்தோம் அது மராட்டி மாநிலம் இன்னைக்கு மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டை விட கர்நாடகாலேயே மகாராஷ்டிராலே தான் இருக்குது நான் மராட்டி தெரியுமா கஜோல் ஒரு ஹீரோயின் மின்சார இந்தியில பெரிய ஹீரோயின் மின்சார கனவா ஆமா நம்ம அதில் நடிச்ச ஹீரோயின் அவங்க போய் பாம்பேல போய் மராட்டியில பேசிக்கிறாங்க இந்தியில பேச சொல்லி கேட்கிறாங்க அதெல்லாம் முடியாது நான் என் தாய்மொழியில் தான் பேசுவோம் உனக்கு புரிஞ்சா புரியுது புரியாட்டி போது போட அப்படின்ட்டாங்க இன்னைக்கு அந்த நிலைமையை வந்து நம்ம நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சவங்க இப்படிப்பட்ட ஒரு அழகான அன்பான தமிழ்நாடு உலகத்திற்கே முன்மாதிரியாக இருக்கும் தமிழ்நாட்டு சிந்தனைகள் இன்னும் வளர்ச்சி இன்னும் வளர்ச்சி வேணும்னு ஆசைப்படுறவங்க இருக்கிற நானும் ஆசைப்படுறேன் அந்த சிந்தனையுள்ள இந்த தமிழ்நாடு சீர்குலையாம இருக்கணும்னா இந்த தலைப்பு தான் முக்கியம் மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் மனிதம் வளர்ப்போம் மனித சமூகத்தை எங்கேயோ கொண்டு செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்